சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். நம்ம காசி தமிழ் சங்கம விழா அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். கடந்த 3 வருஷங்களாக மத்திய அரசு வந்து நம்ம தமிழக மக்களை வந்து காசிக்கு அழைத்து சென்று மிகப்பெரிய விழா நடத்திக்கிட்டு இருக்குது. அங்க நம்ம பலர் வந்து ஸ்ரீ குமரகுருபரர் தமிழ் மடம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருப்பாங்க. நிறைய பேருக்கு என்ன இது நம்ம தமிழ் மடம் வந்து இங்க காசியில வந்து இருக்குன்னு சொல்லி ஆச்சரியமா பார்த்துருப்பாங்க. அதனுடைய வரலாற்று நிகழ்வு கூட நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. அந்த வரலாற்று நிகழ்வை பார்க்கலாம். அதோட அந்த வரலாற்று நிகழ்வு நம்ம மக்களுடைய யதார்த்த வாழ்க்கையில் எந்த அளவு கனெக்டிவிட்டியாக இருக்குது அப்படின்றதையும் நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். தமிழ்நாட்டில், நம்ம தமிழகத்தில் ஸ்ரீவைகுண்டம்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குது. அதாவது தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்குது. அங்கே வந்து 1625 வந்து, அதாவது கரெக்டாக ஒரு 400 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்ரீவைகுண்டத்தில் பிறந்த ஒரு மகான் தான் குமரகுருபரர் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து தன்னுடைய பிறந்த ஒரு 5 வருஷம் வரைக்கும் வந்து ஊமையாக தான் இருந்தார். அதாவது டம்பா இருந்திருக்கிறார். அவங்க பெற்றோர்களுக்கு அவரை அந்த தன்னுடைய குழந்தையை குறித்து ரொம்ப கவலைப்பட்டாங்க. நிறைய கடவுள்கள் கோயில்களுக்கு எல்லாமே போனாங்க. கடைசியில் திருச்செந்தூர் பக்கத்தில், ஸ்ரீவைகுண்டத்து பக்கத்தில் திருச்செந்தூர் இருக்குது. அங்கே போய் முருகன்கிட்ட வந்து ரொம்ப உணர்ச்சி பூர்வமாக வேண்டுனாங்க, என்னுடைய குழந்தைய வந்து எப்படியாவது பேச வை அப்படின்ற மாதிரி முருகப்பெருமான்கிட்ட வேண்டுனாங்க. திருச்செந்தூர்ன்றது இரண்டாவது முருகனுக்கு இரண்டாவது படை வீடு. அப்போ முருகனுடைய அருளால வந்து குமரகுருபரத்துக்கு பேசும் திறமை வந்துச்சு. பேசும் திறமையோட வந்தது மட்டும் இல்லை, கவிதை பாடும் திறமையும் கூட முருகன் வந்து அவருக்கு கொடுத்தாரு. அவர் நிறைய இயற்றி இருக்கிறார், நிறைய பாடல்கள் இயற்றி இருக்கிறார். மீனாட்சி அம்மன் பிள்ளை தமிழ் இந்த மாதிரிலாம் நிறைய இயற்றி இருக்கின்றார். அவர் ஒரு கட்டத்தில் வந்து தன்னுடைய பெற்றோர்களுடைய அனுமதியை பெற்று வேற ஊர்களுக்கு வர்றாரு. மதுரையில் கூட அப்போ திருமலை நாயக்கர் அரசாண்டாரு. அங்கே வந்து மீனாட்சி அம்மன் பிள்ளைத்தமிழ் அப்படின்றது எழுதினார். மீனாட்சி அம்மனே நேரடியாக தன்னுடைய மாலையை வந்து குமரகுரு போட்டாங்க. அப்போ தருமபுரம் ஆதீனத்துக்கு வர்றாரு. அதுக்கப்புறம் அங்கே வந்து மாசிலாமணி தேசிகர் அப்படின்றவர் தான் ஆதீனத்தில் இருந்தார். அவரை தன்னுடைய குருவாக ஏற்றுக்கிட்டு குருவுடைய கட்டளைப்படி வந்து வடக்க போறாரு, வடக்க புறப்படுறாரு வட இந்தியாவுக்கு. அங்கே போய் சைவ சமயத்தை பற்றி சொல்லலாம் அப்படின்றதுக்காக போகிறாரு. அங்கே காசி போய் சேர்றாரு. ஒரு கட்டத்தில் காசி போய் சேர்றாரு. அப்போ வந்து 1658வது வருஷம், அதாவது குமரகுருபரருக்கு 33 வயசும். அப்போ வந்து காசியில் வந்து முகலாயர்களுடைய ஆட்சி நடக்குது. அப்போ வந்து காசியோட கவர்னராக இருந்த ஒரு பேர் வந்து தாராஷிகோ. தாராஷிகோன்றது யாருன்னாக்கும் வந்து நமக்கு தெரியும், பாபர், ஹுமாயூன், அக்பர், ஜஹாங்கீர், ஷாஜஹான் சொல்லிட்டு அவருக்கு 4 பசங்க. 4 பசங்களில் மூத்தவர் தான் தாராஷிகோ. அவர் தான் காசியோட கவர்னராக இருக்கார். மூணாவது பையன் வந்து தான் அவுரங்கசீப். அவுரங்கசீப்பும் நமக்கு எல்லாரும் இருந்தாங்க. தாராஷிகோ தான் காசியோட கவர்னராக இருக்கிறார். அப்போ தான் குமரகுருபர் அவருடைய ராஜ்யசபைக்கு போகிறாரு. போய் தாராஷுகோட்ட கேட்குறாரு அந்த ராஜாட்ட வந்து, எனக்கு வந்து காசியில் வந்து ஒரு இடம் கொடுங்க, அதில் வந்து நான் வந்து ஒரு ஹிந்து சமய மடம் கான்வென்ட் வந்து அமைக்கணும்னு விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாராஷுகோட்ட கேட்குறாரு. ஆனால் இப்போ அங்கே ராஜ்யசபையில் உள்ளவங்க எல்லாருமே அவரை கேலி கிண்டல் பண்ணுறாங்க. ஏன்னா நமக்கு தெரியும், நம்மளுடைய மகான்கள் வந்து எல்லாருமே காவி ட்ரெஸ் போட்டிருப்பாங்க, அதே போல் தாடி பெருசாக வளர்ந்துருப்பாங்க. அதை பார்க்கும்போது அவங்களுக்கெல்லாம் கேலி கிண்டலாக இருக்குது. அப்போது தாராஷுகோ சொல்கிறாரு, நீங்கள் வந்து என்கிட்ட வந்து டொனேஷன் கேட்கறதுக்காக வேண்டி வந்திருக்கிறீங்க, ஒன்று பண்ணுங்க, நீங்கள் ஏன் அவர் குமரகுருபரர் பேசுவது வந்து துபிபாஷர் அப்படின்றவர் தான் வந்து மொழிபெயர்த்து சொல்கிறாரு ராஜாட்ட. அப்போ தாராஷுகோ சொல்கிறாரு, ஒன்று பண்ணுங்க, நீங்கள் என்னோட மொழியிலேயே நீங்கள் பேசி என்கிட்ட டொனேஷன் கேளுங்க, நான் உங்களுக்கு வேண்டிய இடத்த தரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. எல்லாரும் ராஜ்யசபையில் உள்ளவங்க எல்லாருமே சிரிக்கிறாங்க. ஏன்னா தாராஷுகோ பேசுறது வந்து பெர்ஷியன் லாங்குவேஜ், பெர்ஷியன்டா பாரசீக மொழி, இப்போ ஈரான் இருக்கு இல்லையா அந்த மொழி, அந்த நாட்டோடைய மொழி. சரின்னு சொல்லி அவ்வளவுக்கு அவர் வந்து குமரகுருபரர் தரையில் நிற்க வச்சு தான் பேசுகிறாரு. தாராஷுகோ வந்து சிம்மாசனத்தில் உட்காந்து பேசுகிறாரு. நம்ம மகான்கள் பொதுவாக இந்த மாதிரி கேலி கிண்டல் எல்லாம் ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கல. சரின்னு சொல்லிட்டு குமரகுருபரர் வந்து அரசவையிலேருந்து போயிடுறாரு. அடுத்த நாளாகுது. அப்போ வந்து அரசவையில் எல்லாரும் குமரகுரு பேசிக்கிட்டு இருக்காங்க. எங்கே நேற்று ஒரு இந்து சன்னியாசி வந்தானே, அவன் என்ன இன்னைக்கு வருவானா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இன்னொருத்தர் சொல்லார், வருவார், எங்கே வருவார், அவர் பெர்ஷியன் மொழியை கற்றுக்கிட்டதுக்குள்ளேயே அவர் வாழ்க்கை நாள் முழுவே முடிஞ்சு போயிடும், அவர் எங்கே வருவார் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிறாங்க, சிரிக்கிறாங்க. ஐயோ வராமல் இருக்கிறதா இருந்துச்சுனாக்கும் நேற்றே அவருக்கு ஒரு பரிசு கொடுத்து அனுப்பியிருக்கலாமே அப்படின்றாங்க. பரிசா, என்ன பரிசு? அவனை 4 சவுக்கடி கொடுத்து அனுப்பிச்சிருக்கலாமே, வெறுங்கையோட அனுப்பிட்டோமே அப்படின்னு கேலி கிண்டல் பண்ணி எல்லாரும் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ குமரகுருபரர் வந்து ராஜசபைக்குள்ள நுழையிறாரு. நுழையிறது எப்படி நுழையிறாருனாக்கும், ஒரு ஆண் சிங்கத்து மேலே உட்கார்ந்து கம்பீரமாக அரசவைக்குள்ள நுழையிறாரு. அந்த ஆண் சிங்கத்துக்கு பின்னாடி 3 பெண் சிங்கங்கள் வருது. அது கூட 3-4 குட்டிகளுமே ராஜசபைக்குள்ள உள்ள நுழையுது. அதை பார்த்துட்ட உடனே அரசவையில் உள்ள எல்லாரும் மந்திரிகள் எல்லாருமே விழுந்தடிச்சு ஓடுறாங்க. தாராசுக சிம்மாசனத்தில் எழுந்து வாள உருவிடுறாரு, பதட்டத்தோட நிற்கிறாரு. அப்போ இருக்கிறார் குமரகுருபரர்கிட்ட, என்ன நீங்கள், என்ன இது ராஜ்யசபையா என்னது, நீங்கள் எப்படி இது இந்த இதில் சிங்கத்தெல்லாம் கூட்டு வரீங்க உள்ள அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு குமரகுருபரர் சொல்கிறாரு, இல்லை நான் நேற்று வந்தேன், நீங்கள் என்னைய எனக்கு உட்கார்றது கூட ஒரு ஆசனம் கொடுக்கல, அந்த போலி சிம்மாசனத்தில் தான் உட்காந்துருந்தீங்க, அதனால நான் என்ன பண்ணேன், நிஜ சிங்கத்தையே என்னுடைய ஆசனமாக ஏற்றுக்கிட்டு இன்னைக்கு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி. சரி சரி, அப்போ நீங்கள் உங்களுக்கு என்ன வேணும்னு கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவசரமாக கேட்குறாரு. நான் நேற்று கேட்ட அதே கோரிக்கை தான் மகாராஜா, எனக்கு வந்து காசியில் ஒரு கான்வென்ட் ஸ்தாபிக்கிறதுக்கு வந்து ஒரு இடம் கொடுங்க, அது போதும் எனக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரி சரி, நிச்சயம் உங்களுக்கு இடம் கொடுக்குறேன், நீங்கள் எந்த இடம் வேணும்னு சொல்லிட்டு தேர்ந்தெடுத்துக்குங்க, நிச்சயம் நான் அதில் இடம் போட்டு உங்களுக்கு பட்டா போட்டு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இது இந்த இடத்துல நம்ம ஒன்றா கவனிக்கணும். நேற்று மாட்டேன்றவர் இன்னைக்கு ஏன் சரின்னு சொல்லி சொன்னாருனாக்கும் இன்னொரு விஷயமும் இருக்குது. அதாவது குமரகுருபரர் வந்து ராஜா சொன்ன கட்டளைப்படி பெர்ஷியன் மொழியிலேயே பேசினாரு தாராஷுகோட்டை. பெர்ஷியன் மொழின்றதும் வெறுமனே ஓட்ட பெர்ஷியன் மொழி இல்லை, பெர்ஃபெக்ட்லி கிராமட்டிக்கல் பெர்ஷியன் லாங்குவேஜில் பேசுறாரு. அதுதான் அங்கே உள்ள எல்லாருக்குமே ஆச்சரியமாக இருந்துச்சு. அப்போ தாராஷுகோ கேட்குறாரு, எப்படி நீங்கள் நேற்று ஒன்றுமே தெரியாதால இப்போ எப்படி நீங்கள் இலக்கண சுத்தமாக வந்து பாரசீக மொழி பேசுறீங்கன்னு கேட்டோன்னா அவர் சொல்றாரு, இல்லை எங்களுக்கு வந்து சரஸ்வதி மாதான்ற கடவுள் இருக்கிறாங்க, அவங்க வந்து கல்வி கடவுள், God for power, God for knowledge அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த சரஸ்வதி மாதா என்னன்னு சகலகலாவல்லி மாலை அப்படின்ற நூல் மூலமாக அவங்கள பாராட்டி தொழுது அவங்ககிட்ட வந்து எனக்கு இந்த பாரசீக மொழியை கொடுத்தாங்க எனக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆக இவ்வளவு சக்தி வாய்ந்த தெய்வங்கள்லாம் உங்கள்கிட்ட இருக்குதான்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் அந்த இடத்த கொடுக்கறதுலயே மிக பெருமைப்படுறேன்னு சொல்லிட்டு மனப்பூர்வமாக அந்த இடத்த கொடுத்தாரு காசியில. அந்த இடத்துல தான் குமரகுருபரர் வந்து சைவ மடம் ஸ்தாபித்தார். இன்டர் ரிலீஜியஸ் கான்ஃபரன்ஸ்லாம் அவங்க ஏற்பாடு பண்ணாங்க. அதுல வந்து ஹிந்துஸ்தானிலேயே நேரடியாக குமரகுருபரர் வந்து சொற்பொழிவு கொடுத்தாரு. அந்த அளவு மகத்துவமானது சகலகலாவல்லிமை அப்படின்றது. இதை வந்து நம்ம யதார்த்த இந்த நிகழ்ச்சி, இந்த வரலாற்று நிகழ்ச்சியை வந்து எப்படி நம்ம மக்கள் வந்து தங்களுடைய வாழ்க்கையில கனெக்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லி சொன்னாக்கும், எப்படி சகலகலாவல்லி மூலமாக குமரகுருபரருக்கு சரஸ்வதி தேவியினுடைய அருள் நிரந்தரமாக கிடைச்சதோ, அதே மாதிரி நம்ம மாணவர்கள் எல்லா மாணவர்களும் இப்போ கூட நீட்டுக்கு நம்ம மாணவர்கள்லாம் தயாராகிட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து நிச்சயமாக சரஸ்வதி மாதாவை வந்து வழிபடணும். சகலகலாவல்லி மாலையை படித்தாக்கும் நிச்சயமாக சரஸ்வதி தேவியினுடைய அருள் கிடைக்கும். நீங்கள் வந்து நீட்டு எக்ஸாம்லையும் சரி, உங்களுடைய பள்ளிக்கூடத்தில் உள்ள எல்லா பாடங்கள்லையும் சரி மிக சிறப்பாக வெற்றி பெற முடியும். நம்ம சாதாரண மக்கள் யதார்த்த உலகிலையும் கூட தங்களுடைய வாழ்க்கையிலுடைய ஒவ்வொரு முயற்சிகளையுமே கூட சரஸ்வதி தேவி வேண்டுனாக்கா அவங்களுடைய முயற்சிகளில் நிச்சயம் வெற்றிகரமாக முடியுன்றது நம்ம இந்த வரலாற்று நிகழ்ச்சி ஒன்று தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இத்தனை நேரம் என்னுடைய பேச்சை கேட்ட மக்கள் அனைவருக்கும் மிகவும் நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன்.